Cosmo Health நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வைத்திய குரு SARAVANAMBIGA அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில மூட்டு சார்ந்த பிரச்சனைகளும் மூட்டு சார்ந்த வலிகளுக்கும் என்ன மாதிரியான தீர்வுகள் இருக்கு அப்படின்றத பத்தி தொடர்ந்து அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. சூப்பராக இருக்கம்மா.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில மூட்டு சார்ந்த பிரச்சனைகள் பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த மூட்டு வலி அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது.
ம்.
முன்னாடியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், வயசாயிடுச்சு மூட்டு வலி வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு 30, 35 இயர்ஸ்லேயே வந்து மூட்டு சார்ந்த பிரச்சனைகள் நம்ம ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே பார்க்க முடியுது.
நிச்சயமா.
அண்ட் 30 வயசுலேயே வந்து knee replacement surgery எல்லாம் பண்ணிக்கிறதாகவும் சொல்றாங்க இல்லையா?
ம்.
இந்த மூட்டு சார்ந்த வலிகள் ஏற்படுறதுக்கான காரணம் என்ன? குறிப்பா இந்த இளம் வயதிலே 30 வயதிலே வந்து அவங்களுக்கு வலிகள் வருதுன்னா அதுக்கு என்ன காரணங்கள்?
இதுக்கு காரணம் மெயினாக வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம லைஃப் ஸ்டைல் தான்மா.
ம்.
தூக்கம் கெடுறது, வயிறு பாதிக்கும் போது மூட்டு வலியும் வர ஆரம்பிக்குது.
வயிறுக்கும் மூட்டுக்கும் சம்பந்தம் இருக்கா?
வயிறுக்கும் வயிற்றுல கேஸ் சேர்ந்து வயிற்றுல ப்ராப்ளம் இருக்குன்னா மூட்டு வலியும் வர ஆரம்பிக்குது.
ஓ.
மூட்டு தேய்மானம் வேறு, மூட்டு வலி வர்றது வேறு.
ஆ.
அந்த மாதிரி மூட்டு வலியும் வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வெயிட் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 30 வயசுலேயே ஒபேசிட்டி.
ம். ஒபேசிட்டி.
அப்போ ஒபேசிட்டிலும் போது நமக்கு 5 கிலோ வெயிட்டோட தூக்குறது எவ்வளோ வெயிட் இருக்கும், 10 கிலோ, அது மாதிரி ஒரு 80 கிலோ 90 கிலோ வெயிட்டை வந்து பாடி வந்து பண்ணும்போது மூட்டை அழுத்துது இல்லைங்களா, வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும்போது அதுவும் மூட்டு வலிக்கு ஒரு காரணமாக இருக்குது.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் கால்சியம் டெஃபென்சி கம்மியாக இருக்கிறது, சரியான டைமுக்கு சாப்பிட்றதில்ல, நேரத்துக்கு தூங்குறதில்ல, அந்த மாதிரி இருக்கிறது, ஃபுல்லாக ஜங்க் ஃபுட்டாக பீஸா பர்கரு ஹெவியான ஃபுட்டுகள் எல்லாம் நான்வெஜ் இந்த மாதிரிலாம் எடுக்கும் போதும் நமக்கு என்ன ஆகுதுன்னா சத்தான உணவு சாப்பிடாதனாலையும் நமக்கு வந்து மூட்டு வலி வருது.
ம். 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 ம்.
நிறைய பேர் என்ன இந்த நெய்யெல்லாம் எடுத்துக்கிறது இல்லை, அப்புறம் வந்து நல்லா வேர்க்கடலை இதெல்லாம் வந்து நல்ல உணவு, எள் பெரண்டை இதெல்லாமே கால்சியம் அதிகமான உள்ளது, அதெல்லாம் நிறைய பேர் எடுக்கிறதே இல்லை.
ம். ம்.
இந்த மூட்டு வலிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இளம் வயசில் இருக்கவங்களாம் பெரண்டை சட்னி வீட்டில் வந்து தெரியும் இல்லைங்களா, பெரண்டை, அந்த பெரண்டை சட்னி செஞ்சு வாரத்துக்கு 2 முறை சாப்பிட்லாம், அது நல்ல கால்சியம் இருக்குது.
ம். ஆமா, பிறந்துச்சு. ம்.
அப்புறம் கருப்புளுந்து, அது ரொம்ப ரொம்ப அற்புதமானது.
ம்.
அந்த கருப்புளுந்து வறுத்து கஞ்சி மாதிரி வச்சு அதில் வந்து கொஞ்சம் நாட்டு சக்கரை கொஞ்சம் தேங்காயெல்லாம் துருப்பட்டு அந்த கஞ்சி மாதிரி கொடுத்தாலும் மூட்டுக்கு ஸ்ட்ரென்த்து, அது மாதிரி கொடுக்கலாம்.
ம். ம். ம்.
எள்ளு உருண்டை அந்த மாதிரி வாரத்துக்கு 2 நாள் இந்த மாதிரி நேச்சுரல் கால்சியம் என்னென்ன இருக்குது அந்த மாதிரி சாப்பிட்லாம்.
ம். ம்.
கொஞ்சம் கொஞ்சம் டெய்லி காலையில் ஒரு ஒரு ஸ்பூன் நெய் சாப்பிட்டு வரலாம், அது மூட்டுக்கு பசத்தன்மையை கொடுக்கும்.
ம்.
இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது மூட்டுக்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தன் கொடுக்கும். சரி வந்துருச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா வீட்டில் ஆரம்ப காலகட்டமாக இருக்குது, இப்போ தாங்க எங்களுக்கு ஸ்டார்டிங்காக இருக்குது, நம்ம திடீர்னு என்ன பண்ணலாம் இதுக்கு நம்ம அப்படின்னு யோசிச்சிட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு ஃபார்மசியில் பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் வந்து ஒரு கற்பூராதி தைலம், தன்வந்திரா தைலம், இந்த மாதிரி தைலம்லாம் இருக்குது.
ம். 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 ம்.
வலி நிவாரண தைலங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை என்ன பண்ணலாம், லைட்டாக சூடு பண்ணி எங்கே பெயின் இருக்கோ அங்கே நல்லா போட்டு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அரிசி கழுவுன தண்ணி இருக்கு இல்லையா, எல்லார் வீட்லேயும் நம்ம அரிசி வடிப்போம்.
ம். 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 ம்.
அப்போ அந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து 1 லிட்டர் இருக்குன்னா ஒரு 2 லிட்டர் தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க வைக்கணும்.
ம்.
கொதிக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் ஓமம், அப்புறம் அரை ஸ்பூனு சுக்குத்தூள் போட்டு நல்லா கொதிக்கிறப்ப இறக்கி வச்சு ஒரு கை கல்லுப்பு போட்டுட்டு ஒரு அரை மூடி எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டுட்டு அந்த துணியை ஒரு காட்டன் துணியில் எடுத்து நல்லா சூடாக கை பொறுக்கிற சூட்டில் நல்லா புழிஞ்சு புழிஞ்சு ஒத்தனை கொடுக்கணும்.
ம். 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 ம்.
அதுக்கு முன்னாடி எண்ணெய் போட்டு நல்லா தேய்ச்சிடுறோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இது மாதிரி ஒத்தனை கொடுக்கும்போது ஆரம்ப காலகட்டத்தில் இருக்க மூட்டு வலியெல்லாம் நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் உணவு முறை, கொஞ்சம் எக்ஸசைஸு, வெயிட்டு குறைக்கிறது, டயட்டெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும்.
ம். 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 ம்.
சரி, கொஞ்சம் நமக்கு தேய்மானம் தெரியுது, மூட்டில் ரொம்ப பெயின் சிவியராக இருக்குது, இதெல்லாம் பண்ணால் கூட எனக்கு பத்த மாட்டேங்குது, பண்ணும் போது அப்போதைக்கு குறையுது, ஆனால் மறுபடியும் வருது, அப்போ நடக்கும் போது படக்கு படக்குன்னு சவுண்டு வருது, அப்போ அந்த சைனோவியல் ஃப்ளூயிடுன்னு ஒரு ஃப்ளூயிடு இருக்குது, அது ட்ரை ஆகி ஒன்றோடு ஒன்று உராய ஆரம்பிக்கும் போது அது வந்து நமக்கு தேய்மானமாக இருக்குது.
ம். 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 சவுண்ட். ம். ம்.
அப்போ இந்த ஜாயிண்ட் வந்து கால் வந்து பெண்ட் ஆகுது, அந்த மாதிரிலாம் இருக்குது, நமக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னா எங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம வந்து வஸ்தி ட்ரீட்மெண்ட்டுன்ட்டு சொல்லி பார்த்திங்கன்னா மூலிகை உளுந்தனால பாத்தி கட்டி மூலிகை எண்ணெய் சூடு பண்ணி விட்டு அதை வந்து விட்டு அது ஒரு 21 நாள் ட்ரீட்மெண்ட்டாகவும் மசாஜாகவும் கொடுக்குறோம்.
ம். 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 ம்.
அதெல்லாம் பண்ணும்போது ரிசல்ட் நல்லா கிடைக்கிது. அதுக்கப்புறம் நம்ம வந்து பேண்டேஜ் எல்லாம் போட்டு விட்டு வர்ம ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது நல்லா ரிசல்ட் கொடுக்குது.
ம். ம்.
இந்த வஸ்தி ட்ரீட்மெண்ட்டு, ஜானு வஸ்தின்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த ஜானுவஸ்தி ட்ரீட்மெண்ட் வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குது.
ஓகே.
ஜானுவஸ்தி, பேண்டேஜு, மசாஜு, வர்ம ட்ரீட்மெண்ட்டு, எக்ஸசைஸு, அதுக்கப்புறம் டயட்டு, இதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுக்கும்போது பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிது.
ம். ம்.
அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் அதை நம்ம வீட்டில் போய் உணவு முறைகள், எக்ஸசைஸ்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது அவங்க அதுலேருந்து படிப்படியாக விடுபடுறாங்க.
ம். ஓகே. இப்போ இந்த வஸ்தி முறை சொன்னீங்க இல்லையா? இது வந்து எவ்வளோ தடவை நம்ம பண்ணிக்கணும்?
ஆமாம்.
ஏன்னா ஒரு முறையில சரியாகுமான்ற சந்தேகம் நிறைய பேருக்கு. இது எத்தனை முறை எடுத்துக்கும் போது ரிலீஃப் கிடைக்கும்?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா அதிகமான ப்ராப்ளம்னா ஒரு 21 நாள் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அவங்களுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்குங்க.
ம். இது டெய்லியுமே பண்ணுவீங்களா?
டெய்லி இங்கே வந்து டெய்லி பண்ணுவாங்க.
ஓகே.
டெய்லி பேண்டேஜு, டெய்லி அந்த ஜானுவஸ்தி ட்ரீட்மெண்ட்டு, நல்ல மசாஜ் கொடுத்து நல்லா ரிலீவ் பண்ணுறது, அதுக்கு வர்மா கொடுக்கறது, அதுக்கப்புறம் அதுக்கு பிசியோ கொடுக்கறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்க எக்ஸசைஸ்லாம் கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும்.
ம். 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 ஓகே. உங்களுடைய ஸ்பெஷலே அதுதான் நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாம், ஆமாம் ஆமாம், நிச்சயமாக.
இங்க வந்து எல்லா வகையான மருத்துவம் சேர்த்து ஒரு நோய்க்கான ட்ரீட்மெண்ட்டா கொடுக்குறீங்க.
சித்தாவில் வந்து வர்மா ட்ரீட்மெண்ட்டு இதெல்லாம் கொடுக்குறோம்.
ம்.
அதுக்கப்புறம் ஆயுர்வேதியில் பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட்டில் தான் நான் வந்து ஜானுவஸ்தி சொன்னோம்.
ம். ம்.
நேச்சுரோபதியில் physio, yoga, therapeutic yoga, acupuncture இது எல்லாமே கொடுக்குறோம்.
ம். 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 ம்.
அப்புறம் டயட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி டயட் கொடுக்குறோம்.
ம்.
ஸோ எந்த காரணத்துக்காக வந்திருக்கு, அவங்க எந்த டெஃபிஷியன்சி கம்மியாக இருக்குது பாடியிலன்னு தெரிஞ்சு அதுக்குண்டமான உணவு முறைகள்லாம் கொடுக்க ஆரம்பிக்கிறோம்.
ம். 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 ம்.
ஸோ அப்போ ரிசல்ட் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்களுக்கு நல்லா பரிபூர்ணமாக குறைய ஆரம்பிக்கிறது.
ஓகே. இப்போ இந்த முட்டு வலி ஆரம்ப காலம் அப்படின்னு சொல்லும்போது சிலவங்களுக்கு காலையில எழுந்த உடனே நடக்கவே முடியாது, பயங்கரமான வலி இருக்கும். இல்லாட்டி ஒரு சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா காலையிலலாம் நல்லா இருப்பாங்க, திடீர்னு நைட்டுக்கு அப்புறம் வலிகள் ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான வலிகள் ஏற்படுறதுக்கான காரணங்கள் என்ன?
அதுதான்ப்பா, அவங்களுக்கு வந்து ஒன்று நைட்டில் பகலெல்லாம் வரல, நைட் ஒன்று ஹெவி ஒர்க்கு செய்கிறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ அங்கே அந்த மூட்டில் வந்து ஸ்ட்ரென்த்தன் கம்மியாக இருக்குது, ஃப்ளூயிட் ட்ரையாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்க ப்ளட் டெஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்து என்ன கம்மியாக இருக்குன்னு தெரிஞ்சு அதுக்கு முறையான ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது உங்களுக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும்.
ம். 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 ஓகே. இதுல உணவு முறை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க முதல்ல சொன்ன மாதிரி இன்னைக்கு லைஃப் ஸ்டைல் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஸோ இந்த மூட்டு சார்ந்த வலிகள் அப்படின்னு சொல்லும்போது என்ன மாதிரியான உணவு முறைகளை நம்ம மேற்கொள்ளணும்?
உணவு முறைகள் பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்த்திங்கனாக்கா இப்போ வந்து நேரத்துக்கு சாப்பிட்றது இல்லைப்பா, சரிங்களா?
ம்.
டேஸ்ட்டு, நாக்கு டேஸ்ட்டு, கண்ணில் பார்த்தா நல்லா கலர்ஃபுல்லாக லுக்காக இருக்கா அப்படின்னு தான் தெப்பா சாப்பிட்றாங்க.
ம்.
அதே மாதிரி சாப்பாட்டை வேக வேகமாக சாப்பிட்றாங்க, பேசிக்கிட்டே சாப்பிட்றாங்க.
ஆமா. ம்.
இதெல்லாமே வந்து நமக்கு வந்து மூட்டு வலிக்கு ஒரு காரணமாக இருக்குங்க. நம்ம சாப்பிட்றது எப்படின்னா நல்லா சூ பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணி நிதானமாக சாப்பிட்ணும்.
ம்.
அதான் சொல்லுவாங்களே, நொறுங்க தின்றால் 100 வயது வாங்கலாம்.
ம்.
அதெல்லாம் வந்து வாய் மூடி நல்லா மென்று அரைச்சி கூழ் மாதிரி சாப்பிட்ணும்.
ம்.
சாப்பாட்டு முறையை என்ன சாப்பிட்றோன்னு தெரிஞ்சு சாப்பிட்ணும். நிறைய பேருக்கு என்ன சாப்பிட்றோன்னு தெரியாமல் டேஸ்ட்டாக இருக்கா, வெரைட்டியாக இருக்கா அப்படின்றத மட்டுமே சாப்பிட்றாங்க.
ம்.
இந்த ஃபுட்டுனால என் உடம்புக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்குது, இதில் எவ்வளோ மினரல்ஸ் இருக்குது, எவ்வளோ கார்போஹைட்ரேட் இருக்குது, எவ்வளோ வந்து நார்ச்சத்து இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு நம்ம ஸ்டெப் பை அந்த முறையான உரமை சாப்பிட்டோம்னா கான்சியஸாக, நீங்கள் சொல்கிற மாதிரி கான்சியஸாக சாப்பிடும்போது அது ரிசல்ட் நல்லா கிடைக்கிது.
கான்ஷியஸா சாப்பிடணும். ம். ம்.
எனக்கு என்ன தேவை அப்படின்னு தெரிஞ்சு சாப்பிடாம டேஸ்ட்டுக்காகவோ கண்ணில் பார்க்குறதோ அப்போ அதை பார்த்தோன்னே டெம்ட் ஆகி அதை நான் சாப்பிட ஆரம்பிக்கும் போது அதில் வந்து பாதிப்பு வருதுப்பா.
ம். ம். <laughs>
இதெல்லாம் குறைக்கணும்னா நேச்சுரோபதி டயட்டு, கொஞ்சம் வரகு, குதிரைவாளி, சாமை அந்த மாதிரி மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி அரிசி இந்த மாதிரி ஃபுட்டுகள்.
ஓகே. ம். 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 ம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெண்பூசணி ஜூஸு, கருவேப்பிலை ஜூஸு, பேரண்டை சட்னி, நான் சொன்ன எள்ளு, இந்த மாதிரி எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரெகுலராக எடுக்க ஆரம்பிச்சுட்டு என்னத்தினால வந்துச்சோ அதுக்குண்டான முறையான ட்ரீட்மெண்ட்டுகளை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரெகுலராக போயிட்டு ரெகுலராக எக்ஸசைஸ் செய்ய ஆரம்பிச்சிடணும்.
ம். ம். ம்.
உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப ஆயிடுச்சு. அதுக்கே சொல்கிறாங்க இல்லைங்களா, சின்ன நம்ம சித்தர்கள் சொல்கிறாங்க, வாயுக்களை வெளியேற்றும் பயிற்சி தான் உடற்பயிற்சின்னு சொல்கிறாங்க. பிறந்த குழந்தை பார்த்துருக்கீங்களா? ஒரு பிறந்த ஒரு 3 மாதத்தில் குழந்தை பார்த்தீங்கன்னா எப்பயுமே என்ன பண்ணிகிட்டே இருக்கும், கையை கால் ஆட்டிகிட்டே இருக்கும்.
கை கால்.
ஆனால் கொஞ்சோண்டு தான் பால் குடிக்குது.
ம்.
அது என்ன பண்ணுதா, எக்ஸசைஸ் பண்ணுது, வாயுக்களை வெளியேற்றுது. அப்போ என்ன ஆகுதுன்னா எல்லா பக்கம் சர்க்குலேஷன் கிடைக்குது.
ம்.
நம்ம என்ன பண்ணுறோம், எவ்வளோ பெரியவங்களா இருக்கோம், உட்காந்து இதை கொண்டு வா அதை கொண்டு வா. சின்ன பசங்க கூட முப்பது வயசுல கூட பாருங்க, எனக்கு அதை எடுத்துட்டு வா இதை எடுத்துட்டு வான்னு அது பழகிட்டாங்க.
ரிமோட்லயே
அந்த மாதிரி பழகும் போது என்ன ஆகுதுன்னா அந்தந்த ஜாயிண்ட்டுக்கு கிடைக்க வேண்டிய அந்த மூமெண்ட் கொடுக்காதனால அது என்ன ஆகுதுன்னா இறுக்கமாக போகுது.
எக்ஸசைஸ்.
அப்புறம் ஃபுட்டில் இருக்கிற ஹெவினஸும் அது போயும் வாதமாக போய் சேருது.
ம். ம். ம்.
அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல நாளடைவில் பெயினாக வர வச்சு அதுக்கப்புறம் இன்னும் நல்லா அழுத்தும் போது என்ன ஆகுதுன்னா அந்த ஃப்ளூயிட் ட்ரை ஆகி ஒன்றோடு ஒன்று உராய ஆரம்பிக்கும்.
ம்.
தேய்மானம் ஆரம்பிக்கிறதுல உராய ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னா நம்ம ஜாயிண்டில் இழுத்து பிடிச்சி பெயின் ஆகுது.
ம். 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 ம்.
ஸோ அப்போ நம்ம வந்து உணவு முறைகள், எக்ஸசைஸ் பேட்டர்னு, லைஃப் ஸ்டைலு, நேரத்துக்கு எந்திரிச்சு நேரத்துக்கு சாப்பிட்டு முறையான உணவு முறைகளை சாப்பிடும்போது நிச்சயமாக படிப்படியாக பரிபூர்ணமாக குணமடையலாம்.
நிச்சயமா. வெண்பூசணி ஜூஸ் பத்தி சொல்லியிருந்தீங்கல்ல மேம், அது எப்படி பண்ணணும், இது என்ன டைமிங்ல குடிக்கணும், எவ்வளோ குடிக்கணும், அதை பத்தி சொல்லுங்க.
வெண்பூசணி ஜூஸ் பார்த்திங்கன்னா காலையில் நம்ம பூசணிக்காய், திஷ்டி பூசணிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் வெண்பூசணி.
ம்.
அந்த பூசணிக்காய் வந்து ஒரு ஒன்று வாங்கிட்டு ஒரு ஸ்லைஸ் எடுத்துகிட்டு அந்த ஸ்கின்னும் அந்த சீடையும் ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க.
ம்.
அரைச்சிட்டு உங்களுக்கு அப்படியேவும் குடிக்கலாம், இல்லை மோர் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு குடிக்கலாம், டேஸ்ட் வேணும்னாலும்.
ம்.
அது குடிக்கும் போது பார்த்திங்கனாக்கா தேவையில்லாத கொழுப்பு சத்து குறைய ஆரம்பிக்குது, சுகர் கம்மியாகுது, வெயிட்டு கம்மியாகுது, இது எல்லாமே குறைய ஆரம்பிக்குது. சளி பிடிக்கிறப்ப கொஞ்சம் சூப்பு மாதிரி வச்சு குடிக்கலாம்.
ம்.
சளி பிடிக்கிறப்ப அவாய்ட் பண்ணணும்.
ம்.
மித்த டைமில் அதை வந்து வெண்பூசணி எடுத்துக்கலாம். இப்போ காலையில் குடிக்க முடியாதவங்க ஒரு 11 மணி அந்த மாதிரி வாக்குலேயும் நம்ம குடிக்க ஆரம்பிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகே. இன்னைக்கு நிகழ்ச்சியில் மூட்டு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான தீர்வு கொடுக்கறதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான சிகிச்சை முறைகள் பண்ணுறீங்க அப்படின்றத பற்றி எங்களுக்காக ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.